இந்த காதல் தான் எவ்வளவு விசித்திரமானது. தன் காதலுக்காக ஒரு பெண் செய்த அசிங்கமான காரியம் இன்று உலகையே திரும்பி பார்க்க வச்சிருக்கு. கொலம்பியாவை சேர்ந்த பெண் அண்டோனேலா. இவருக்கு வயது முப்பத்தி ஏழு. இவரும் விக்டர் என்பவரும் சிறிய வயதிலிருந்தே நண்பர்கள். ஆனால் காதல் எல்லாம் ஒன்றும் இல்லை. அதே போல சண்டை, சச்சரவு, மனஸ்தாபமும் கிடையாது. நல்ல நட்பாக பழகி வந்தபோது இரண்டு பேருமே சூழ்நிலையால் தனித்தனியாக பிரிஞ்சிட்டாங்க. பிறகு ரெண்டு பேருமே வேறொருவரை திருமணம் செஞ்சுக்கிட்டு அவங்க அவங்க வாழ்க்கைய பார்த்துட்டு இருந்தாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் தொடர்பு கூட கிடையாது. அண்டோனேலாவுக்கு பதினான்கு வயதில் ஒரு பெண்ணும் பதிமூன்று வயதில் ஒரு மகனும் இருக்காங்க. இருந்தாலும் கணவனை பிரிந்து வாழுறாங்க. ஆனால் விக்டருக்கு குழந்தைய பிறக்கல. இந்த நிலையில் ஆண்டோனேலாவின் தம்பி உயிரிழந்து விட்டதை அறிந்த விக்டர் ஆண்டோலேனாவை நேரில் சந்தித்து துக்கம் விசாரித்துட்டு வரலான்னு போயிருக்காரு. பார்த்து பல வருடங்கள் ஆகிவிட்ட நிலையில் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டதும் அவர்களிடையே கள்ள உறவு வளர்ந்தது. ஆனால் விக்டர் தன்னை விட்டுவிட்டு மீண்டும் போய்விடுவாரோ என்று எண்ணி மனைவியை டைவர்ஸ் செய்து விடுமாறு ஆண்டோனேலா கேட்டிருக்காங்க. ஆனால் விக்டர் அதனை காதிலேயே வாங்கிக்கல. இதனால் மனைவியுடன் சேர்ந்து கொண்டு தன்னை வெறுத்து விடுவாரோ என்ற பயத்துடன் பல கோல்மால்களை செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க ஆண்டோனேலா. முதலில் விக்டரிடம் தான் கர்ப்பமாக இருப்பதாக பொய் சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே குழந்தை இல்லாத விக்டருக்கு ஆண்டோனேலா இப்படி சொன்னதும் தலைக்கால் புரியல, மகிழ்ச்சியில துள்ளி இருக்காரு. ஆண்டோனேலாவிடம் இன்னும் அதிகமாவே ஒட்டிக்கிட்டாரு. பிறகு கர்ப்பம் என்பதை விக்டர் நம்ப வேண்டும் என்பதற்காக வாந்தி, மயக்கம், சோர்வு என ஒவ்வொன்றாக நடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால் விக்டர் ஆண்டோனேலாவை தனியே விட மனம் இல்லாம அவர் கூடவே உட்கார்ந்து கொண்டு கண்ணுக்குள்ள வச்சு தாங்க ஆரம்பிச்சிருக்காரு. இதற்கு அடுத்த கட்டமாக கர்ப்பத்தில் குழந்தை இருப்பது போல போலியான ஒரு ஸ்கேன் ரிப்போர்ட்டை தயார் செஞ்சிருக்காங்க. பார்க்கும் எல்லோரும் ஆண்டோலேனாவிடம் என்ன உன் வயிறு பெருசாவே இல்லைன்னு கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால் ஆண்டோனேலா ஒரு குஷனை எடுத்து வயிற்றுக்குள்ள வச்சிட்டு இருக்காங்க. இப்படியே ஒன்பது மாதங்கள் போயிடுச்சு. பிரசவ நேரத்தில் என்ன சொல்லி சமாளிப்பதுன்னு யோசிச்சாங்க. அதுக்கும் ஒரு ஐடியா தயாரா வச்சிருந்தாங்க. அதாவது தன் தங்கையின் வீட்டுக்கு பிரசவத்துக்கு போவது மாதிரி போகலாம், குழந்தை பிறந்து விட்டது என்று பொய்யும் சொல்லிவிட்டு பிறகு அந்த குழந்தையை யாரோ கடத்தி விட்டார்கள் என்று சொல்லி வழக்கம் போல் விக்டர் உள்ளிட்டவர்களை ஏமாத்தி விடலாம்னு திட்டம் தீட்டினாங்க. ஆனால் அங்க நடந்ததே வேற. ஆண்டோனேலா எந்த மருத்துவமனைக்கு போய் குழந்தை பெற்றுக்கொள்ள போகிறேன் என்று சொன்னாரோ அதே மருத்துவமனையில் விக்டர் எதேச்சியாக விசாரிக்க போன போது ஆண்டோலேனாவின் குட்டு வெளிப்பட்டது. இதனால் மிகுந்த அவமானமும் அதிர்ச்சியும் அடைந்த ஆண்டோனேலா, விக்டர் மீதுள்ள காதல் தான் என்னை இப்படியெல்லாம் செய்ய தூண்டியது. அவரை ஏமாத்தணும்னு நான் கனவிலும் நினைக்கல. எல்லாமே அவர் மேல நான் வச்ச கண்மூடித்தனமான பாசம்தான்னு போலீசார்கிட்ட அழுது சொல்லியிருக்காங்க. ஆனால் விக்டர், நான் உண்மையிலேயே ஆண்டோனேலாவை காதலிச்சேன். அவள் கர்ப்பம் இல்லைன்னு சொல்லியிருந்தா கூட அவளை விட்டு நான் போயிருக்க மாட்டேன்.
என் மேல அன்பினால தான் இப்படி செஞ்சதா சொன்னாலும் என்னால் அவளை உடனடியா ஏத்துக்க முடியல. இப்பவும் அவளை நான் நேசிக்கிறேன். ஆனா அதிர்ச்சியில இருக்கும் நான் கொஞ்ச காலம் விலகி இருக்கிறேன். பிறகு வேண்டுமானால் அவருடன் சேர்ந்துக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. கணவனையும் பிரிந்து, பெற்ற பிள்ளைகளையும் பிரிந்து, உண்மையாக காதலித்தவனையும் பிரிந்து இவ்வளவு வேலை காட்டிய ஆண்டோனேலா இப்போது மனநல ஆலோசகரிடம் சிகிச்சை பெற்றுட்டு வராங்க.